திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் தோழர் பி ஆர் நடராஜன் அவர்கள் உங்களிடத்தில் வாக்கு சேகரிப்பார்.
மரியாதைக்குரிய கோவை தொகுதியினுடைய வாக்காளர் பெரியோர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்திருக்கிற முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர் என்ற வகையில் அரிவாள் சுத்தி நட்சத்திர கேட்டுக்கொள்கிறேன். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள் நேற்று இரவு பல்லடத்திலே எனக்காக வாக்கு சேகரிக்கிற ஒரு கூட்டத்தை, ஒரு சிறப்பான கூட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டார்கள். நன்றி. இன்று மாலை கோவையிலே நம்முடைய நீலகிரி வேட்பாளரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர் ஆ.ராசா அவர்களை ஆதரித்து உதயசூரியன் சின்னத்திலேயும் கோவை நாடாளுமன்ற வேட்பாளரான என்னை ஆதரித்து அரிவாள் சுத்தி நட்சத்திர பல்லாயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்து வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை சொல்லி அவருடைய பேச்சை கேட்கத்தான் நானே வந்திருக்கிறேன். வணக்கம், வணக்கம்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் நண்பர் ஆ.ராசா அவர்கள்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்ற இருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எனது வணக்கத்திற்கும் பேர் அன்பிற்கும் உரிய அண்ணன் வைகோ அவர்களே, கூட்டணியினுடைய பல்வேறு கட்சிகளினுடைய மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, அனைவருக்கும் வணக்கம். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் இந்த தொகுதிக்கு புதியவன் அல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை நாடாளுமன்ற உறுப்பினராக, சிறிது காலம் மத்திய அமைச்சராக உங்களிடம் பணியாற்றி உங்களுடைய அன்பை ஆதரவை பெறுகின்ற வகையிலே என்னுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். என்னுடைய பணி மீண்டும் தொடர உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன். நன்றி, நன்றி, நன்றி.
மறுமல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்புக்குரிய புரட்சி புயல் அண்ணன் வைகோ அவர்கள் இப்பொழுது நம்முடைய நீலகிரி பாராளுமன்றத்துடைய உறுப்பினர் மன்றத்துடைய வேட்பாளர் அண்ணன் ஆ ராசா அவர்களையும் நம்முடைய கோவை பாராளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் பி ஆர் நடராஜன் அவர்களையும் ஆதரித்து இப்பொழுது பேசுவார்கள்.
பெரியநாயக்கன் பாளையத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு இரவு பொழுதில் எத்தகைய எழுச்சிமிக்க பிரச்சார நிகழ்ச்சியில் பங்கேற்றேனோ அது போன்றதொரு ஒரு உணர்ச்சிமயமான இந்த மக்கள் மன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், சட்டமன்றத்தின் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை மலரப்போகும் திராவிட மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் அமைத்திருக்கின்ற அவர்களது தலைமையிலே அமைந்துள்ள மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அரிவாள் சித்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிடும் பாராளுமன்றத்தில் தமிழகத்தின் குரலாக ஒலித்த பி ஆர் நடராஜன் அவர்களை ஆதரித்தும், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக ஆங்கிலத்திலே தலை சிறந்த வாதங்களை எடுத்து வைக்கின்ற வல்லமையால் நாடாளுமன்றத்தில் என் நெஞ்சத்தை கவர்ந்த முன்னாள் அமைச்சர் பாசமிகு சகோதரர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் ஆ ராசா அவர்களுக்கும் ஆதரவு திரட்டுகிற கூட்டத்துக்கு தலைமையேற்றுள்ள பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அருமை தம்பி அறிவரசு.
M L F Palanisamy, Srinivasan, agro Krishnasamy, Marxist communist கட்சி பாலமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிவசாமி, விஷ்ணு பிரகாஷ், ஸ்ரீபதி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் கோவை மாநகர் மாவட்ட ஆர் ஆர் மோகன்குமார், கோவை புறநகர் மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் குகன், முன்னாள் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய டாக்டர் கிருஷ்ணன், திராவிட இயக்க முன்னோடிகளில் ஒருவரும் கழகத்தின் தணிக்கை குழு உறுப்பினருமான அண்ணன் டி டி ஆர், புறநகர் மாவட்டத்தின் பொருளாளர் ஆருயிர் சகோதரர் பி என் ஆர், இங்கே ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய முத்துச்சாமி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் ராமமூர்த்தி, காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பங்கேற்றிருக்கின்ற சகோதரர் விஜயகுமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பங்கேற்றுள்ள சகோதரர் சித்தார்த்தன், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய சார்பில் பங்கேற்றுள்ள சகோதரர் வேலுச்சாமி, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமைக்கு எங்களை அழைத்து வந்து சேர்த்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் உயிர் சகோதரர் மதிப்புக்குரிய ராமச்சந்திரன் அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு இருந்த அவர்களுக்கும் தோழமை கட்சிகளினுடைய நிர்வாகிகளுக்கும் திரளாக கூடியிருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடகங்களின் நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கிற பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டின் வரலாற்றில் மிக முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிற தேர்தலாகும். எதிர்காலத்தில் இந்தியா ஜனநாயக நாடாக இருக்குமா அல்லது பன்முகத்தன்மையை சிதைத்து மத நாசம் செய்து இரத்த களரிகள் ஏற்படக்கூடிய பேரபாயத்தை சந்திக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ள வேளையில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்களை கோவை நாடாளுமன்றத்திலே போட்டியிடுகிற பி ஆர் அறிவாள் சித்தியல் நட்சத்திர சின்னத்திலும், நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஆருயிர் சகோதரர் ராஜா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலும் வாக்களிப்பது என்று முடிவெடுத்து தொகுதியிலே மக்கள் தீர்மானமாக இருப்பதை செல்லுகிற இடமெல்லாம் வெள்ளமென திரளுகிற மக்கள் கூட்டத்தின் நன்கு கணிக்க முடிகின்றது. கோவையிலே பேசிய இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் அவர்கள் மிக ஆபத்தான கருத்தை சொன்னார்கள். ஒரு பிரதமர் பொறுப்பிலே இருக்கக்கூடியவர் பேசியது முறையல்ல. புல்வாமா மாவட்டத்திலே நடைபெற்ற தாக்குதல் சம்பவத்தில் நாற்பத்தோரு இந்திய எல்லைப்படை வீரர்கள் உயிரிழந்தார்களே, அவர்கள் சிந்திய ரத்தத்தை அந்த முதல் முதலாக வாக்களிக்க போகிற வாக்காளர்களுக்கு இதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்று பேசியது ஒரு பிரதமர் பேசுகிற முறை அல்ல. நாட்டின் முப்படை வீரர்களும் நூத்தி முப்பத்தாறு கோடி மக்களுக்கும் காவல் தெய்வங்கள். கட்சியினர் ஜாதி மதம் அனைத்தையும் தாண்டி இந்த நாட்டின் எல்லையை காக்க ரத்தம் சிந்தி உயிர் கொடுக்கின்ற உன்னத தியாகிகள். அவர்கள் சொந்தம் கொண்டாட முடியாது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட உன்னத புருஷர்கள், அந்த தியாக சிகரங்கள். நீங்கள் அப்படி சொல்லுவானால் இந்த நாட்டிலே மதச்சார்பின்மை நிலைக்க வேண்டும். இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் என்ற வேற்றுமை இன்றி அனைவரும் அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்ற கருத்தை சொன்னதற்காக கல்புர்கி என்கின்ற அறிஞரை கொடூரமாக சுட்டுக் கொண்டார்களே, அந்த ரத்த துளிகளை நினைத்துக் கொண்டு வாக்காளர்கள் வாக்குச்சாவடிகளுக்கு செல்ல வேண்டும் என்று நான் கேட்பேன். நல்லிணக்கத்தை பேசிய கோவிந்த் பன்சாரே சுட்டுக் கொண்டாரே, அந்த நல்ல மனிதருடைய குருதி துளிகள். நரேந்திர தபோல்கரை சுட்டுக் கொண்டார்களே, அந்த மா மனிதருடைய உடலிலிருந்து தெரித்து விழுந்த ரத்த துளிகள். கர்நாடகாவில் கௌரி லங்கேஷ் என்கின்ற அந்த சகோதரி ஜனநாயகத்தையும் மதச்சார்பின்மையையும் பாதுகாத்து எழுதி வந்ததோடு மட்டுமல்லாமல் தாத்ரி சம்பவத்துக்கு கண்டனத்தை தெரிவித்தாரே, அதற்காக அவரை வீட்டு வாசலிலே படுகொலை செய்தார்களே, அந்த சகோதரி சிந்திய ரத்த துளிகளும் ஜனநாயகத்தை காப்பதற்கு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான கூட்டத்தை நிராகரித்து புறக்கணித்து வாக்களிக்க வேண்டும் என்று வாக்காளர்களை கேட்டுக் கொள்வதிலே நியாயம் இருக்கின்றது.
இன்னும் ஐந்து ஆறு நிமிடங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதனால் வேட்பாளர்கள் ஓரிரு நிமிடங்களிலே உரையாற்றி முடித்திருக்கின்றார்கள். மாநகரம் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட காலமெல்லாம் சென்று இன்று வேலையில்லா திண்டாட்டத்தால் அவதிப்படுகிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். வரியின் மூலமாகவும் இந்த தொழில்கள் நசித்து போவதற்கு பல்வேறு கேடுகள் நரேந்திர மோடி அரசில் விளைந்ததாலும் இன்றைக்கு ஐம்பதனாயிரம் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் மூடப்பட்டு ஐந்து லட்சம் பேர் வேலை இழந்து தவிக்கின்றனர். இன்னொரு பக்கத்தில் சொத்து வரியை உயர்த்துகிறார்கள். நூறு சதவீதம் வரை வீட்டு வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, புதிதாக குப்பை வரி உயர்வு என்று பல்வேறு வகையிலே வாட்டப்படுகிற இந்த மக்களுக்கு சாதாரணமாக நம்முடைய சகோதரிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த கேபிள் டிவிக்கு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் கொடுத்தது போய் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க வேண்டிய அவலத்துக்கு ஆளாகிறது. சமையல் எரிவாயு உருளை நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைத்தது, இன்றைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் செலுத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு கார்பரேட் கம்பெனிகளினுடைய அரசாக இருக்கிறது என்பதற்கு ஆயிரம் உதாரணங்களை சொல்ல முடியும். கார்பரேட் கம்பெனிகளுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் கோடி கடன் தள்ளுபடி செய்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு, ஐந்து லட்சம் கோடிக்கு வரிச்சலுகை செய்திருக்கக்கூடிய அரசு, ஒன்பதனாயிரம் கோடி மோசடி செய்துவிட்டு விஜய் மல்லையா இந்தியாவை விட்டு தப்பிச் செல்வதற்கு விசா வழங்கிய அரசு, பதிமூணாயிரத்தி ஐநூறு வங்கியை மோசடி செய்த நீரவ் மோடி வெளியே தப்பிச் செல்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்த அரசு, விக்ரம் கோத்தாரி மூவாயிரத்தி தப்பிச் செல்வதற்கும், நிகில் சர்தேஸ்ரா ஆந்திராவில் மூன்று வங்கிகளில் பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு தப்பிச் செல்வதற்கும், மொத்தத்தில் கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள். இந்த அரசு கார்பரேட் கம்பெனிகளுக்காக நடத்தப்படுகிற அரசு என்பதனால் தான் தமிழக கார்பரேட் கம்பெனிகளுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை குவிப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நரேந்திர மோடி அரசிலே என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன். அணைக்கட்டு திட்டத்துக்கு அனுமதி கொடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பரிலேயே நீங்கள் அணையை கட்டிக்கொள்ளுங்கள், இப்பொழுது நாங்கள் எல்லா ஏற்பாடுகளும் நடக்கட்டும் என்று கூறியதை ஆங்கில இந்து ஏடு வெளியிட்டதே. அந்த நிகழ்வின் விளைவாக தஞ்சை தரணியினுடைய இருபத்தைந்து லட்சம் ஏக்கர் பாசனம் போவது மட்டுமல்ல, பத்தொன்பது மாவட்டங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாமல் போகும். அதே இடத்திலே இருக்கக்கூடிய அம்பானி நிறுவனம், அதானி நிறுவனம், ஸ்டெர்லைட் கம்பெனி நடத்துகின்ற வேதாந்தா குழுமம் அவர்கள் அந்த பகுதிகளிலே hydro carbon gas, shale gas, methane gas எடுப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுப்பார்கள். விவசாயிகள் வேறு வழியின்றி ஒரு ஐந்து ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள் நிலங்களை விற்க வேண்டிய துர்பாக்கியத்துக்கு ஆளாவார்கள். எரிவாயு எடுப்பதன் மூலம் லட்சக்கணக்கான கோடிகள் இந்திய அரசுக்கு கிடைக்கும். இவர்களுக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைக்கும். ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக சோழ வளநாடு சோறுடைத்து மண்தினி ஞானத்து வாழுவோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று அட்சய பாத்திரத்தை அமுத சுரபியை பெருமை பேசுகிற அந்த தஞ்சை வளநாடு அடியோடு பாழாகிவிடும். மூன்று முறை தமிழகத்துக்கு வருகின்ற மாட்சி மிதங்கிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புயலில் ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவித்தீர்களா? இரங்கல் தெரிவித்தீர்களா? அறுபது லட்சக்கணக்கான ஏக்கர் பாசனம் அடியோடு பாழாகி கண்ணீரும் கம்பலையுமாக கதறி துடித்துக் கொண்டிருந்த வேளையிலே எட்டி செய்தது போதாதென்று ஒரு பக்கத்திலே முல்லை பெரியார் அணையை புதிய அணை கட்டுவதற்கும் சுற்றுச்சூழல் அனுமதி கொடுப்பதன் மூலம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐந்து மாவட்டங்கள் தென்பாண்டி மண்டலத்திலே பஞ்ச பிரதேசமாகிவிடும். உயர் அழுத்த மின் கோபுரங்களை கொங்கு மண்டலத்தின் வழியாக கொண்டு போகிறீர்களே, நீங்கள் வாரணாசியில் பேசும்போது இங்கே இருந்து புதைவிட கம்பிகள் மூலம் கடல் கடந்து ஆப்பிரிக்காவிலே இருக்கக்கூடிய டிஜிபிட்டி நாட்டுக்கு கிலோவாட் மின்சாரத்தை மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு கொண்டு போய் கொடுப்போம் என்று நீங்களே பேசினீர்கள். இலங்கைக்கு கடல் வழியாக நீங்கள் புதைவிட கம்பிகள் மூலமாக கேபிள் மூலமாக கொண்டு போவோம் என்று பேசினீர்கள். ஆக திட்டமிட்டு தமிழகத்தை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்பதற்கு வரிசையாக நான் பட்டியலிட முடியும். இதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இங்கே காரணம் ஊழல் குற்றச்சாட்டுகளால் முற்றுகையிடப்பட்டு ஊழல் புதை மணலில் சதுப்பு நிலத்தில் அவர்கள் சிக்கியிருக்கிற காரணத்தால் பொருள் ஊழல் குற்றச்சாட்டு முதல்வர் மீதும் சந்தேகம் உள் பாய்கிறது, டிஜிபி மீதும் சந்தேகம் உள் பாய்கிறது. நானூறு கோடி பருப்பு ரூபாய் பருப்பு ஊழல், முன்னூறு கோடி ரூபாய்க்கு அவர்கள் ஆம்னிபஸ் பேர ஊழல், கல்வியிலே ஊழல், கல்வித்துறை நியமனத்தில் ஊழல், துணைவேந்தர் நியமனத்தில் ஊழல், பொதுப்பணித்துறை டெண்டர் விடுவதில் ஊழல், என்று உள்ளாட்சித்துறை ஊழல் என்று ஊழலில் கோடி கோடியாக கொள்ளையடித்து குவித்து விட்டார்கள் என்ற இருப்பதால் எதிர்க்கின்ற சக்தி இல்லை உங்களுக்கு, வரக்கூடிய ஆபத்துக்களை தடுக்கின்ற சக்தி இல்லை. ஆனால் வீடுகளிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பத்தாவது வகுப்பு பெற்றோரிடம் சொல்லுகிறார்கள், உடன் பிறந்த அண்ணன் அக்காள் யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கிறதோ அவர்களிடம் சொல்லுகிறார்கள். இந்த நரேந்திர மோடி இரண்டு தொகுதிகளிலே திமுக வெற்றி பெறும், உதயசூரியன் ஜெயிக்கும் என்று சொன்னேனே, இந்த தொகுதிகளிலும் காரணம் நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அனிதாவின் நிலைமைக்கு நான் ஆளாகிவிடக் கூடாது. ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண் பெற்ற அனிதா தான் டாக்டராக முடியவில்லை, வாழ்நாள் கனவு தானே மாய்த்துக் கொண்டாள், மடிந்து போனாள், உயிர் பலியானாள். அதை போலவே கடலூர் மாவட்டத்தில் பிரதிபா தன்னைத்தானே அழித்துக் கொண்டு மடிந்து போனாள். எங்களை போன்ற பிள்ளைகள் நாங்கள் நல்ல படிப்புக்கு போக வேண்டும் என்றால் இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், அதை ரத்து செய்வோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் தன் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறது. மதிப்பு அவர்கள் அதை ரத்து செய்வோம் என்று சொல்லி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு தனியாக பட்ஜெட் போட வேண்டும் என்று திமுக கோரிக்கை வைத்தது, அறிவித்தது. அதே அறிவிப்பினை மத்திய அரசினுடைய பட்ஜெட்டை வெளியிட்ட, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம் என்று வெளியிட்ட ராகுல் காந்தி அவர்களும் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு, ஏழை பெண்களுக்கு இருக்கிற கஷ்டங்களை தீர்ப்பதற்கு, பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு, தவிர்க்க முடியாத செலவினங்களை சந்திப்பதற்கு கிடக்கக்கூடிய அரைப்பவன், ஒரு பவன், ரெண்டு சவரன், மூணு சவரன், நாலு சவரன், அஞ்சு சவரன் நகையை வைத்து நீங்கள் கடன் வாங்கினீர்களே, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அதை போலவே மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையினுடைய அறிவிப்பில் மிக முக்கியமான ஒன்றை சொல்லி இருக்கிறார். வறுமையின் கோர பிடியிலே சிக்கி தவிக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வீதம் வருடத்துக்கு எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியும், கொடுப்போம், இருபத்தைந்து கோடி பேருக்கு இதனால் பலன் கிடைக்கும் என்று கூறிய போது சாத்தியமில்லை என்று மத்திய அரசு அமைச்சர்கள் பேசினார்கள். ஆனால் இந்திய நாட்டினுடைய ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருந்து இந்த அரசினுடைய போக்கினால் மனமுடைந்து வெளியேறினாரே, இன்றைக்கு உலக பொருளாதார மேதைகளில் ஒருவராக கருதப்படுகிற ரகுராம் ராஜன் ராகுல் காந்தி அறிவித்திருக்கிற திட்டத்தை முறைப்படி செயல்படுத்தினால் நிச்சயமாக நிறைவேற்ற இயலும். ஆனால் ஒரே ஒரு கவலை எனக்கு இருக்கிறது, இந்தியா இன்றைக்கு மிகப்பெரிய ஜனநாயக ஆபத்துக்கு ஆளாகி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே ஜனநாயகத்தை பாதுகாத்தால் தான் கருத்துரிமை இருக்கும், பேச்சுரிமை இருக்கும், எழுத்துரிமை இருக்கும். அவற்றை அழித்துவிட்டு நம்முடைய மக்கள் ஆலயங்களுக்கு செல்வதை வாழ்த்துகிறது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசனத்துக்கு செல்கிறவர்கள், அழகர் ஆற்றிலே இறங்குகிற அன்றைக்கு செல்கிற லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்லட்டும். அறுபடை வீடுகளிலே இருக்கக்கூடிய திருமுருகன் திருக்கோயில்களுக்கு சென்று வழிபடட்டும். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலை போய் தரிசிக்கட்டும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மட்டுமல்ல, காமாட்சி அம்மன் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில் என்று காஞ்சியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செல்லட்டும். திருவரங்கத்திலே பள்ளி கொண்ட பெருமாளுடைய ஆலயத்துக்கும், தஞ்சை தில்லையிலே பொன்னம்பலமாம் சிற்றம்பலத்துக்கும், ஊர்களிலே இருக்கக்கூடிய காளியம்மன், வடக்கத்தியம்மன், எல்லையம்மன், முத்தாரம்மன் என்ற கோயில்களுக்கும் முளைப்பாரி எடுத்துக்கொண்டு பால்குடம் எடுத்துக்கொண்டு செல்வதை முழுக்க முழுக்க திமுக திமுக அவருடைய கூட்டணி கட்சிகளும் மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில், ஏனெனில் தவறான பிரச்சாரம், அதே நேரத்தில் இஸ்லாமியர்களுடைய உரிமை அவர்கள் தொழுகை நடத்திக் கொள்ளட்டும், கொள்ளட்டும், சீக்கியர்கள் கிரந்தங்களை வாசித்துக் கொள்ளட்டும், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிக்காரர்கள் தங்கள் வழிபாட்டு முறைகளை பின்பற்றிக் கொள்ளட்டும். இடம் கொடுப்பதற்கு பெயர்தான் ஜனநாயகம், மதச்சார்பற்ற தன்மை. அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். என் பேச்சை நிறைவு செய்வதற்கு முன்பு காலத்தின் அருமை மிக குறைந்த நேரமே இருப்பதால் நான் ஒன்றை மாத்திரம் சொல்ல விரும்புகின்றேன். ஸ்டெர்லைட் நிறுவனம் தூத்துக்குடி வட்டாரத்தை நாசப்படுத்தி விட்டது. அதை எதிர்த்து மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் பசுமை தீர்ப்பாயத்திலும் போராடி கொண்டிருக்கக்கூடிய தகுதி திட்டமிட்டு படுகொலை செய்தார்கள். பதினோராம் வகுப்பு படிக்கின்ற ஸ்னோலின் என்கின்ற பள்ளிக்கு செல்லுகிற மாணவி அந்த ஊர் பிளந்து தலையை இரண்டாக பிளந்து கீழே போடுகிறது. நெற்றியை பார்த்து சுட்டிருக்கிறார்கள். காரணம், யாரும் ஸ்டெர்லைட் கம்பெனியை எதிர்த்தால் இப்படி பட்ட பகலில் நட்ட நடுவீதியில் நெற்றி பொட்டிலே சுட்டுக் கொள்ளுவோம் என்ற மிரட்டலுக்காக செய்துவிட்டு ஜான்சி அவள் வீட்டுக்கு சோறு கொண்டு போகிறாள் பிள்ளைகளுக்கு தூக்குவாளியிலே. பக்கத்தில் பத்தடி தூரத்திலிருந்து சுடுகிறார்கள். அது போராட்ட களமே அல்ல, மிரட்டுவதற்காக மக்களை. தலை வெடித்து மூளை மண்ணில் சிதறியதாக சொல்லுகிறார்கள். அந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவே அந்த தூத்துக்குடிக்கு போனேன். கேள்விப்பட்டு அதே இடத்துக்கு கண்ணீரும் கம்பளியுமாக கதறுகிற அந்த குடும்பத்தினர், சாவு என்னைக்காவது வருங்கய்யா, எங்க குழந்தை நடு ரோட்ல தலை சிதறி கிடந்தது ஐயா, எங்க அம்மா ரோட்ல மூளை மண்ண என்னையா பாவம் செஞ்சோம், எங்களுக்கு நீதி கிடைக்காதா, நாங்க நாதியற்று போனோமா என்று சொன்னார்களே. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். நான் பேசி பழக்கப்பட்டவன் அல்ல. நான் குற்றம் சாட்டுகிறேன் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை. நீங்கள் திட்டமிட்டு கொடுத்து ஜில்லா கலெக்டரை நீ தூக்குகிறார்கள், கோவில்பட்டிக்கு போய்விடு, வருகிறவர்கள் சுட்டு பொசுக்கப்படட்டும் என்று. காவல்துறையில் கண்ணியமான மனிதநேயம் உள்ள மனச்சாட்சி உள்ள எத்தனையோ நல்ல அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதில் இப்படிப்பட்ட கொடுஞ்செயல்களை செய்யக்கூடிய கருப்பு ஆடுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு கூலிப்படையாக ஹயார்ட் அசாசின் பறித்தீர்கள். அவர்கள் சிந்திய ரத்த துளிகள் நீதி கேட்கின்றன என்று நான் பசுமை தீர்ப்பாயத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் The blood spilled on the soil of Tuticorin craves for justice in this court. இப்பொழுது மக்கள் நீதிமன்றம், தமிழகத்தின் மக்கள் நீதிமன்றத்தில் யாரும் கேள்வி கேட்பார் கிடையாது என்று அந்த பதிமூன்று அப்பாவிகளை கொடூரமாக சுட்டுக் கொண்டார்களே, அவர்கள் சிந்திய ரத்த துளிகள் நீதி கேட்கிறது. அந்த நீதி கேட்கின்ற வழியில் தான் உதயசூரியன் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் நீலகிரி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் என்னுடைய அருமை தோழர் மக்களுக்காக நாளும் தொண்டாற்றுகின்ற செயல் வீரர் பி ஆர் நடராஜன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலே வாக்களித்து கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக இந்திய நாட்டினுடைய நாடாளுமன்ற மக்களை நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சாயங்கால பொழுதில் என்னுடைய எளியவனுடைய பேச்சை இவ்வளவு அமைதியாக நீங்கள் செவிமடுத்த உங்களுடைய பண் தலைவணங்கி நன்றி தெரிவிக்கிறேன். வெல்க அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னம், வெல்க உதயசூரியன் சின்னம். நன்றி, வணக்கம்.